ஆ வந்துட்டான் வந்துட்டான். என்ன இந்த ஆளு திடீர்னு குறுக்க வந்து நிக்காரு? யோ யார் யா நீ? எதுக்கு என் வண்டிக்கு முன்னால வந்து நிக்கீரு? தம்பி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனாலதான் குறுக்க வந்து நிக்கேன். இது நந்தினி அப்பா இல்ல? ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்? தம்பி உங்களுக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்கல்ல, அந்த பொண்ணை பத்தி தான் கொஞ்சம் பேசணும். நந்தினியை பத்தியா? நந்தினியை பத்தி என்ன பேசணும்? அந்த பொண்ணு கொஞ்சம் சரி கிடையாது, அவளும் சரி கிடையாது, அவங்க அம்மாவும் சரி கிடையாது. அதை பத்தி தான் பேச போறேன். சரி கிடையாதா? என்ன சொல்லுதீங்க? இந்த ஊருக்கு வர்றதுக்கு முன்னால அவளுக்கு ரெண்டு பேரும் திருடிக்கிட்டு அலைஞ்சாளுக. இங்க வந்த பிறகுதான் அப்படியே நல்லவளுக மாதிரி நடிச்சுக்கிட்டு அலைதாளுக. அப்படியா அண்ணாச்சி? இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த இழிச்சவா இருக்கல்ல, அவ புருஷனையே வீட்டை விட்டு விரட்டிட்டா. ஆமா, அவர் வீட்டை விட்டு போயிட்டாரு. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா அந்த புருஷனே நான் தான். அப்படியா? நீங்களே நந்தினிக்கு அப்பா? ஆமா தம்பி, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண போறீரு, நான் தான் அப்பான்னு கூட தெரியல பாருங்க. சரி, இப்ப எதுக்கு வந்து நீங்க இதெல்லாம் சொல்லுதீங்க? ஏன் சொல்லுதுன்னா உங்க வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் சொல்லுதேன். நீங்க பார்க்க நல்ல பையனா இருக்கீரு, அவளை போய் கட்டிட்டு உங்க வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுல்ல. பெத்த பிள்ளைய பத்தி இவ்வளவு குறை சொல்லுதீரு, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? கோவப்படாத தம்பி, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் வந்து சொல்லுதேன். கொஞ்சம் கூட பிள்ளை மேலேயும் பொண்டாட்டி மேலேயும் அக்கறையே கிடையாது. குடிச்சுக்கிட்டு ரோட்ல சுத்திக்கிட்டு அலையுதீரு. ஆ இது காணாதுன்னு வந்து பிள்ளை கல்யாணத்தை வேற கெடுக்க பாக்கிறோ? நான் குடிச்சுக்கிட்டு ரோட்ல எல்லாம் சுத்திக்கிட்டு அலைய மாட்டேன்ப்பா, நான் ரொம்ப டீசென்டானவன். நீர் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீரா? அதெல்லாம் முதலே தெரியும், தெரியாத மாதிரி கேட்டேன். இங்க பாரு தம்பி, அந்த பிள்ளைய நீ கெட்டக்கூடாது, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஓஹோ, அவளை திமிராயிட்டோ? உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ போ. ஒழுங்கு மரியாதையை எனக்கு பத்து லட்சம் கொடுத்துருங்க, இல்லைன்னா இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன். கல்யாணத்தை நடக்க விட மாட்டியா? நானே எவ்வளவு போராட்டத்துக்கு பிறகு பிரச்சனைக்கு பிறகு இந்த கல்யாணத்தை நடத்த போறேன். ஆ, நீ வந்து கல்யாணத்தை நடத்த விடாம பண்ணிருவியோ? ஆமா, கல்யாணத்தை நிறுத்திடுவேன். பாப்போம், உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கோ, சரியா? என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு எத்தனை பேர் தான் கிளம்பி வருவாங்களோ? நான் எவ்வளவு தூரம் சொல்லுதேன், சொல்ல சொல்ல கேட்காம வண்டி எடுத்துட்டு போறியோ? உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. உன் கல்யாணத்தை நடக்க விடவே மாட்டேன். அந்த இழிச்சவளும் அவன் மவளும் என் காலில் வந்து உழுற வரைக்கும் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இந்த மொட்டை மண்டையனை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன்னா அவன் நம்மள நிம்மதியா இருக்க விடுவான்னு பார்த்தா இப்பவும் பாடா படுத்துதானே. என்ன டீ உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கே? ஒன்னும் இல்ல சில்பாக்கா. என்ன பிரச்சனை சொல்லு. ஏக்கா, என் புருஷன் அந்த மொட்டை மண்டையன் இருக்கான்ல, அவன் செக்ரட்டரிய கூட கூட்டிட்டு சுத்திக்கிட்டு அலையுதானோ. அப்படியா? உனக்கு யார் சொன்னா? அந்த மாலாக்காவும் நெட்டக்காவும் வந்து சொல்லிட்டு போனாங்க. அப்படியாட்டி செக்ரட்டரி கூட்டிட்டு சுத்திக்கிட்டு அலையுதானாக்கும்? அந்த கேடு கெட்ட பையன் சும்மா இருக்க மாட்டானா? அந்த பிள்ளைய வீட்டுல கொண்டு வந்து வச்சிருக்காரா? அப்படியா? அவன் ஏன் கேடு கெட்டு போனா நம்மளுக்கு என்ன?
அப்படித்தான்க்கா நானும் யோசிச்சேன். ஆனா மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஏன்டி நீ அந்த மொட்டை மண்டையன் கூட போய் வாழ போறியா? ஐயோ இல்லக்கா, அந்த வீட்டு பக்கமே நான் போக மாட்டேன். அவன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன். அப்புறம் ஏன்டி நீ கவலைப்படுத? அதை பத்தி நீ யோசிக்காத, நல்லதா போச்சு நினைச்சுக்கோ. ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான், நல்லதா போச்சுன்னு நினைச்சுக்கிடுதே. அவன் எவ கூட சுத்தினா உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு நிம்மதியா இரு. ஆ சரிக்கா.
ஒரே போர் அடிக்கி, என்ன செய்யலாம்?
நெட்ட தங்கம், வெளியே சுத்த போலையா? சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க, என்ன செய்யுது?
எம்மோய் வாமா உட்காரு. எம்மா என்ன வேலை ஒன்றும் இல்லையா, இந்த பக்கம் வந்திருக்க?
என்ன டீ பொழுதன்னைக்கு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமோ?
எம்மா நீ எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சட்டிப்பானையை உருட்டிக்கிட்டு தானே கிடப்ப, அதான் சொன்னேன்.
வேலை நிறைய கிடக்கு டீ, இருந்தாலும் நீ தனியா உட்காந்துக்கிட்டு இருக்கல, அதான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம்னு வந்தேன்.
எம்மா சாப்பிட்டியம்மா? அடடே பிரியா வா வா.
பிரியாமா வாமா, பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு, நல்லா இருக்கியாம்மா? நான் நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? அங்கிள் நல்லா இருக்காரா? நெட்டச்சி நீ நல்லா இருக்கியா?
நாங்கெல்லாம் இருக்கோன்னு இப்போ தான் உன் கண்ணுக்கு தெரியுதோ?
என்ன செய்யட்டி, கல்யாணத்துக்கு பிறகு இந்த பக்கம் வரவே முடியல. மாமியார் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு வேலையே சரியா இருக்கு. பிரியம்மா இங்க வந்து உட்காரு, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் ஏதாவது சாப்பிட கொண்டு வரேன். ஜூஸ் கொண்டு வரட்டா காப்பி கொண்டு வரட்டாமா? எதுனாலும் பரவாயில்ல ஆண்டி, இருக்கிறத கொண்டு வாங்க. ஆ சரிம்மா, இந்த கொண்டு வரேன். நெட்டச்சி நீ எப்படி இருக்க? சேகரண்ணா எப்படி இருக்காரு? வயித்துல பாப்பா எப்படி இருக்கு? ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போனியா?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம், பாப்பாவும் நல்லா இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்னைய மறந்துட்டல்ல.
அதெல்லாம் இல்லட்டி, அப்படி எல்லாம் பேசாத. எனக்கு இங்க வர நேரமே இல்லை. அங்க இருந்து மாமியார் விடவே மாட்டேக்காக. கல்யாணம் ஆகி போனதோட சரி, அம்மா வீட்டுக்கே என்னைக்காவது ஒரு நாள் தான் வந்துட்டு போறேன். இந்த பக்கம் வந்தா தானே உங்களெல்லாம் பார்க்க.
நம்ம எப்படியெல்லாம் இருந்தோம் அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? இப்போ பாத்தியா, நீ ஒரு இடத்துல நான் ஒரு இடத்துல கிடக்கோம்.
என்ன செய்ய, எனக்கும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசையா தான் இருக்கு. கல்யாணத்துக்கு பிறகுதான் எல்லாம் மாறிடுதே.
சரிட்டி அதெல்லாம் விடு, நீ எப்படி இருக்க? உன் மாமியார் உன்னைய நல்லா பார்த்துக்கிட்டுதாங்களா? அந்த கார்த்தி பையன் எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் வந்தேன். இப்பதான் மாமியார் வீட்டுல இருந்து அம்மா வீட்டுக்கு வந்தேன். வந்த உடனே உன்னை பார்க்க வந்துட்டேன் பாத்தியா.
முக்கியமான விஷயம் சொல்லணுமா? என்ன விஷயம்?
நானும் மாசமா இருக்கேன்.
அப்படி போடு, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கே. எத்தனை மாசம்?
ரெண்டு மாசம் தான் ஆகுது. நேத்து ராத்திரி தான் நானும் கார்த்தியும் ஆஸ்பத்திரிக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம் பிரியா. குட்டி பிரியாவோ குட்டி கார்த்தியோ வரப்போகுது, ரொம்ப சந்தோஷமா இருக்கே. நீ என்ன இன்னைக்கு இருப்பியா இல்லை ராத்திரியே கிளம்பி போயிருவியா?
கிளம்பலட்டி, பத்து நாளைக்கு இங்கே தான் இருக்க போறேன்.
என்னட்டி இது அதிசயமா இருக்கு, பத்து நாளைக்கு அங்கே இருக்க போற? உன் மாமியார் எப்படி உன்னைய விட்டாங்க?
நான் கேட்கல டி, எங்க அம்மா தான் கேட்டாங்க, பத்து நாளைக்கு பெரியால அங்க வச்சுக்கிட்டுமான்னு. உடனே எங்க மாமியார் சரின்ட்டாங்க, அதான் ஓடி வந்துட்டேன்.
Super super. அப்பனா பத்து நாளைக்கு ஒரே ஜாலி தான்.
ஆமாட்டி, ஜாலியா இருக்கலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் சுத்த போறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்.
நீ வந்தது ரொம்ப சந்தோஷம். நாளையிலிருந்து நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
ஊருக்குள்ள எத்தனை தென்னை மரம், கொய்யா மரம், மாங்காய் மரம் எல்லாம் இருக்குன்னு பார்த்து வச்சிருக்கியா?
அதெல்லாம் கணக்கு போட்டு கரெக்டாக வச்சிருக்கேன். ஒரு மரத்தையும் விடக்கூடாது.
சரி, நான் போயிட்டு வரட்டா?
லட்சுமி அக்கா வீட்டில் போய் அவங்கள பார்த்துட்டு போயிடுவோம். அவங்க தான் உன்னை தேடிக்கிட்டே இருந்தாங்க.
அப்படியா? என்னை தேடினாங்களாக்கும்?
ஆமாட்டி, ஒய்யாம கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. வா, அவங்கள ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடுவோம்.
சரி அப்பனா வா, அவங்களையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போறேன். வீட்டுல பெயிண்ட் பூரா மாத்திட்டாங்க போல.
எம்மா எப்பா வாங்க வாங்க. என்ன சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க?
இந்த வீட்டுல எல்லாமே சொல்லாம கொள்ளாம திடீர் திடீர்னு தானமா நடக்கு, அதான் வந்திருக்கோம்.
ஏம்மா என்னம்மா சொல்லுதே? அப்படி என்ன திடீர்னு நடந்துச்சு?
ஏம்மா மாப்பிள்ளை வீட்டுல இருக்காரா இல்லையா?
இருக்காருப்பா. ஏங்க யார் வந்திருக்கான்னு பாருங்க. நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்களேன், எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கீங்க? என்னம்மா அது வந்தது வராததுமா எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லு.
நம்ம விஜய்க்கு பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஏம்மா அது காதல் கல்யாணம்மா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்க. சரி என்ன செய்யன்னு நாங்கள் பூ வச்சு விட்டுட்டோம்.
காதல் கல்யாணமா? பொண்ணு எப்படிப்பட்ட பிள்ளை? நீ பாட்டுக்கு யார் என்னன்னு விசாரிக்காம பூ வச்சு விட்டுட்டியோ?
இல்லைம்மா, ரெண்டு வருஷமா லவ் பண்ணுதாக. நான் தான் கல்யாணம் முடிச்சு வைக்க மாட்டேன்னு சண்டை போட்டுட்டு கிடந்தேன். இப்போ கடைசியில் ஒரு வழியே சம்மதிச்சிட்டேன்.
பிள்ளை எந்த ஊரு?
இப்போ இந்த ஊர் தான்ப்பா.
அத்தை மாமா வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள்ளை, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம் மாமா.
பேரனுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்கீங்க, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
உங்ககிட்ட சொல்லாம எப்படி? நாங்கள் பொண்ணு மட்டும்தான் பார்த்துருக்கோம்.
இப்போ இந்த இவ பூ வச்சாச்சுன்னா?
இல்லையே, பூலாம் இன்னும் ஒன்றும் வைக்கலையே. அன்னைக்கு ராணி அவளை பார்க்க போயிட்டு கொஞ்சோண்டு பூ வாங்கி தலையில வச்சுட்டு வந்தேன்னா அதுதான் பூ வச்சோன்னு நினச்சிக்கிட்டா போல.
ஏங்க அப்போ அது பூ வைக்கிறது இல்லையா?
ஏட்டி லூசு, பூ வைக்கிறதுனா ஃபங்க்ஷன்லாம் வச்சு எல்லாரையும் கூட்டு தான் செய்யணும்.
அப்படியா? நான் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகும்போது அவளுக்கு கொஞ்சம் பூ வாங்கி கொடுத்து கூட்டு போனேன். அது பேர் பூ வைக்கிறது இல்லையா?
கிடையாது கிடையாது, அதெல்லாம் நம்ம மெதுவாக தான் செய்யணும்.
மாப்பிள்ள என்ன கதை நடக்கு அது ஒழுங்கா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லத்த, விஜய் அந்த பிள்ளையை லவ் பண்ணுதாக, அதனால கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அந்த பிள்ளை யாரு என்னன்னு தெரியாம எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிச்சீங்க? எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா?
எத்தே, அந்த பிள்ளை நம்ம ஊர் பிள்ளை தான், நல்ல பிள்ளை, நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கா.
நாங்க ஒரு தடவை அந்த பிள்ளைய பார்க்க வேண்டாமா? நாங்க பார்க்காம நீங்க எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிக்கலாம்?
பாருங்கத்தே, தாராளமாக பாருங்க. நீங்கள் நந்தினியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
சரி மாப்பிள்ளை, நாங்க இங்கதான் இருக்க போறோம். நாளைக்கு அவளை வர சொல்லுங்க, சரியா? பாத்துருவோம்.
ஆ சரி மாமா, விஜய்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு வர சொல்லுதேன்.
ஏம்மா பிரியா வந்திருக்காம்மா.
அப்படியாம்மா, பிரியால பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டே, கூப்பிடு பாப்போம்.
அவ ஃப்ரெண்டை பார்க்க அவ வீட்டுக்கு போயிருக்கா, இப்போ வந்துருவா.
பேத்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, அவளுக்கும் பாட்டி தாத்தாவும் பார்க்க வரணும்னு ஆசையே கிடையாது. வரட்டும், அவட்ட கேட்போம்.
சரி சரி ராணி, என்ன உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க? போய் அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடு.
ஆ சரிங்க, நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
லட்சுமி அக்கா.
அடடே பிரியா, வா வா, வாங்கட்டி, ரெண்டு பேரும் உட்காருங்க. நல்லா இருக்கீங்களா லட்சுமி அக்கா? நல்லா இருக்க முட்டி, உன்னைய தான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு. ஆமாக்கா, டூர்ல பார்த்தது, அதுக்கு பிறகு பார்க்கவே இல்லைல்ல. ஆமாட்டி, உட்காருங்களே. பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்கக்கா? நல்லா இருக்காளுகட்டி. அன்னைக்கு தான் கேட்டாளுக, பிரியாக்கா என்னமா ஆளையே காணோன்னு. இப்போ எங்கக்கா, வீட்டுல இல்லையா பிள்ளைங்க? டியூஷனுக்கு போயிருக்காளுகட்டி, வீட்டுல இருந்தா சண்டைக்காடு போட்டுட்டு கிடக்காளுகன்னு நான் தான் விரட்டி விட்டேன். அப்படியாக்கா, சரி சரி, இரு காப்பி கொண்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்க்கா, உங்களை பார்த்துட்டு போகணும்னு தான் வந்தேன். அப்படியாட்டி, உங்க வீட்டுக்காரர் நல்லா இருக்காரா? மாமனார் மாமியார்லாம் சௌக்கியமா? எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. எத்தனை நாளைக்கு அம்மா வீட்டில் இருக்க போற?
ஏக்கா பிரியா மாசமா இருக்கா.
அப்படியாட்டி, நல்ல விஷயம் சொல்லியிருக்கே. அதான்க்கா அம்மா வீட்டில் ஒரு பத்து நாளைக்கு இருக்கலான்னு வந்தேன். ரொம்ப சந்தோஷம் டி, உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரு ஊரும் சுத்திக்கிட்டு அலைவீங்க, இப்பதான் ஒண்ணா சேர்ந்துருக்கீங்க.
ஆமா, நாளையில இருந்து சுத்த ஆரம்பிச்சிருவோம்ல.
வேண்டாம் டி, நேர மாசமா இருக்கே, நீ பாட்டுக்கு சுத்திக்கிட்டு அலையாத.
ஏக்கா அதான் குழந்தை பிறக்கிறதுக்கு இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் கிடக்கலக்கா.
வேண்டாமா, ரிஸ்க் எடுக்காதீங்க, சும்மா வேணா சுத்தி பாருங்க, அங்கே இங்கேயும் ஏறிக்கிட்டு அலையாதீங்க.
அதெல்லாம் பார்த்துக்கிடலாம்க்கா.
வேண்டாம் வேண்டாம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒழுங்கா இருங்க, எங்கேயும் போய் சுத்தக்கூடாது. ஒழுங்கா போனோமா வந்தோமான்னு இருக்கணும். அதுல ஏறின இதுல ஏறினேன்னு எதுவும் பண்ணாதீங்க. நீயும் குழந்தைய பெக்க போற, இவள் இப்ப தான் மாசமா இருக்கா, ஏதாவது ஆயிரும். வேண்டாம் வேண்டாம், ஒழுங்கா இருங்க.
ஔவையார் பாட்டி மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே கிடப்பாங்க.
நான் உங்க நல்லதுக்கு தானே சொல்லுதேன், என்னைய பார்த்தா ஔவையார் பாட்டி மாதிரியா இருக்கு. ஆமா, ஒரு கொண்டைய போட்டுக்கிட்டு ஒரு சேலையை கட்டிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் இருக்கீங்க. பிற ஔவையார் பாட்டின்னு சொல்லாம வேற என்ன சொல்ல? ரெண்டு பேரும் வந்த உடனே வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஔவையார் கிழவி, ஔவையார் கிழவி.
சந்தோஷமா இருக்குட்டி, ரெண்டு பேரும் இப்படியே ஒற்றுமையா இருங்க. சரிக்கா, உங்களை பார்த்துட்டு போகணுன்னு தான் வந்தேன். வீட்டுக்கு போயிட்டு வரேன்னே, நேரம் ஆகுது, எங்க அம்மா தேடுவாங்க. சரிட்டி போயிட்டு வா. நல்ல சத்தான காய்கறி பழங்களை சாப்பிடுன்னு நல்லா பார்த்து எடுத்து வச்சு இரு. ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கரெக்டாக செக்கப்புக்கு போ, பிள்ளைய நல்லா பார்த்துக்கோ. ஆ சரிக்கா, போயிட்டு வரோம். சரிட்டி பார்த்து போங்க. ஐயோ, அடுப்புல பால் வச்சேனே, பால் இருக்கோ சட்டியோட சட்டியா போயிட்டோ தெரியலையே. பாஸ், என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க?
நம்ம ரெண்டு பேரும் வண்டியில வந்தோம்ல, அதை ஊர்க்காரி எவ்வளவு பார்த்திருப்பாள்ல.
ஆமா பாஸ், ரெண்டு பேரும் எட்டி எட்டி பார்த்தாங்க.
அப்படின்னா அவளுக்கு ரெண்டு பேரும் மதுட்ட போய் சொல்லியிருப்பாளுகள்ல, அவ ஏன் இன்னும் சண்டைக்கு வரல?
அவங்க போய் சொன்னாங்களோ இல்லையோ?
அதெல்லாம் போய் சொல்லியிருப்பாளுக. இந்த ஊர்க்காரிகளுக்கு வேலையே அதானே, எந்த குடும்பத்தை பிரிக்கலாம் சேர்க்கலாம்னு அலைவாளுக.
அப்பனா கண்டிப்பா மது மேடத்திட்ட போய் சொல்லியிருப்பாங்க.
அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. மதுட்ட போய் சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, அப்ப ஏன் வராம இருக்கா?
அவங்க தான் நீங்க வேண்டான்ட்டு போயிட்டாங்கல்ல, பிறகு எப்படி வருவாங்க?
அதெல்லாம் எப்படி விட்டுட்டு போக முடியும்? அதெல்லாம் வருவா. நீ இப்படி என் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சா கோவப்பட்டுக்கிட்டு இங்க வருவா.
பாஸ், இப்ப மது மேடம் வந்தாங்கன்னா என்ன செய்வீங்க?
வந்தா என்ன செய்வேன்? நான் இந்த சாரு பிள்ளைய தான் கெட்ட போறேன்னு அவட்ட சொல்லிடுவேன்.
உண்மையாவா பாஸ், என்னைய தான் கல்யாணம் பண்ண போறீங்களா?
சும்மா விளையாட்டுக்கு சொல்லுதேம்மா.
அப்படியா பாஸ், சரி சரி.
அவ வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நான் உடனே உன்கிட்ட சொல்லுதேன், நீ உடனே நடிக்க ஆரம்பிச்சிரு, சரியா?
பாஸ், உங்களுக்கு அவங்க மேல அவ்வளவு பாசம் இருந்துச்சுன்னா நீங்களே போய் நேரில் போய் அவங்கள கூட்டிட்டு வந்துட வேண்டியதானே?
பாசமா? பாசம்லாம் ஒன்றும் கிடையாது. அவ இங்க கிடந்து அடிமை மாதிரி வேலை செஞ்சுட்டு கிடந்தா, இப்போ என்னடான்னா அங்க போய் உட்காந்துக்கிட்டு திமிர் எடுத்து போய் அலையுதா. அவளை கொண்டு வந்து என் காலடியில உள்ள வைக்கணும். அதுக்கு தான் நான் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் பாஸ் இப்படி எல்லாம் செய்வீங்க? அவங்க நல்லவங்க தானே.
நல்லவாதான், நல்லவளா தான் இருந்தா. இப்போ போய் அந்த சில்பா கூட சேர்ந்துக்கிட்டு அலையுதால்ல, அதனாலதான் விளங்காம அலையுதா.
சில்பானா யாரு பாஸ்? நம்ம கம்பெனில முன்னால வேலை பார்த்தாங்களே அவங்க தானே?
அவதான், அவளை தான் பிடிக்காம வேலையை விட்டு விரட்டி விட்டேன். கடைசியில பார்த்தா இப்போ அவ கூடயே சேர்ந்துக்கிட்டு இவ சுத்திக்கிட்டு அலையுதா.
பாஸ், பேசாம உங்க ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணிட வேண்டியதானே?
டைவர்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. அவளை கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சு கொடுமைப்படுத்தணும், அதான் என் ஆசை.
ஏன் இப்படி ஆசைப்படுதீங்க? அவங்க உங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணாங்க?
அவளுக்கு மனசுக்குள்ள ரொம்ப அழகா இருக்கும்னு திமிரு. அந்த திமிரெல்லாம் இருக்கக்கூடாது. நான் அவளை கொடுமைப்படுத்தத்தான் செய்வேன். அவ எப்பவும் எனக்கு அடிமையா தான் இருக்கணும்.
விளங்காதவனால இருக்கா, அந்த பிள்ளைய கூட்டு வந்து கொடுமைப்படுத்தணும்னு நினைக்கா. இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு இங்க செட்டில் ஆகணும்ல நான் நினைச்சேன். மொட்டை மண்டையன், இவனால சும்மாவே விடக்கூடாது.
என்னம்மா யோசிக்க?
ஒன்றும் இல்லை பாஸ், சும்மா தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
இந்நேரத்துக்கு சண்டை போடுறதுக்கு அவ வந்திருக்கணுமே. அவ வந்தான்னா இதையே சாக்கு வச்சு அவளை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிக்கலான்னு பாக்கேன், வரமாட்டேக்காளே.
உன்கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு அந்த பிள்ளை ஓடி போயிருக்கு. அவ வருவான்னு இவன் நினைச்சிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கான். பேசாம நம்மளே இவனை கல்யாணம் கட்டிக்கிட்டு இவனை போட்டு கொடுமைப்படுத்த வேண்டியதான். அந்த பிள்ளை இவன் என்னெல்லாம் படுத்தினானோ அதெல்லாம் நம்ம இவனை போட்டு பாடா படுத்தணும்.
என்னம்மா தலையை குனிஞ்சுக்கிட்டே அப்பப்ப யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை பாஸ், நீங்க கவலைப்படாதீங்க. என்ன உங்க கூட நான் எப்பவுமே இருப்பேன். அவங்க இல்லைன்னா என்ன, நான் உங்க கூடயே இருந்து உங்களை நல்லா பார்த்துக்கிடுதேன், சரியா?
மது நல்ல சமையல் பண்ணுவா, வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிடுவா. அதெல்லாம் உன்னால பார்க்க முடியாதுமா.
அதெல்லாம் நான் நல்லா பார்ப்பேன் பாஸ்.
மதுவை பழி வாங்குறத என் திட்டமே, சரியா? நீ அதனால சும்மா இரு. உன்னை எப்படி கூட்டு வந்தனோ அதே மாதிரியே இரு. நடிக்கிறதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ பேசாம நடிச்சுக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு இரு, அதுக்கு பிறகு பார்ப்போம்.
ஆ சரி பாஸ், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான்.
அவ வராம இருந்துட்டா, அதனால சும்மா விடக்கூடாது. எப்படி இன்னைக்கு வரலன்னா என்ன, நாளைக்கு வருவாள்ல, அப்போ வச்சுக்கிட்டுதான் கச்சேரிய.
மாலாக்கா, வழுக்க மண்டையை வந்துட்டானான்னு பாருங்க.
இல்லட்டி, ஆளையே காணும், இன்னும் வரல. ஏ அப்பா, இவன் சட்டு புட்டுன்னு வந்தான்னா பேசி முடிச்சிட்டு வீட்டை பார்த்து போலான்னு பார்த்தா இவன் விளங்காதவனால இருக்கான். வீட்டுக்குள்ள அப்படி என்ன செய்தா? வந்து சன்னல் கிட்ட நின்னா என்ன? வந்துட்டான் வந்துட்டான்.
ஆ ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஏட்டி, உங்க ரெண்டு பேருக்கு செய்தி தெரியுமா? என்ன செய்தி? எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதே. நான் என்ன புதுசா சொல்ல போறேன்? எல்லாம் அந்த மது பிள்ளைய பத்தி தான். மதுவை பத்தியா? அவளை பத்தி பேச என்ன இருக்கு? அவ தான் நல்ல பிள்ளையாச்சே.
இவளுக்கு மதுவை பத்தி என்ன பேச போறாளுக தெரியலையே. சரி நின்னு கேப்போம்.
அந்த மது பிள்ளை அவங்க வீட்டுக்காரர் கூட சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டுல. இதத்தான் சொல்ல போறியாக்கும்? இதுதான் தெரிஞ்ச பழைய கதையாச்சே. அவ சண்டை போட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, பிறகு சில்பா வீட்டுல போய் தங்கி இருக்கா. இதெல்லாம் தான் எங்களுக்கு தெரியுமே. அவ சில்பா வீட்டுல இருக்காங்கிறது தெரிஞ்ச கதை, உங்களுக்கு தெரியாத கதையை ஒண்ணு சொல்லுதான் கேளுங்க.
எங்களுக்கு தெரியாத கதை என்ன இருக்கு சொல்லுங்க கேட்போம்.
மதுவுக்கு நம்ம தலைவர் நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல டீச்சர் வேலை வாங்கி கொடுத்துட்டாருல. ஆமா, தலைவர் வேலை வாங்கி கொடுத்துட்டாரு. என் மவன் கூட வந்து வீட்டுல சொல்லிக்கிட்டு இருந்தான், மது அக்கா தான் இங்கிலீஷ் டீச்சரா வந்திருக்காங்கன்னு. ஆமாட்டி, தலைவர் வேலை வாங்கி கொடுத்தாரு. அந்த பிள்ளை ஆனா வேலையை பார்த்துக்கிட்டு ஒழுங்கா இருக்கல. இப்ப என்ன செய்தா தெரியுமா?
என்னக்கா செய்தா சொல்லுங்க கேட்போம்.
ஆ அப்படி கேளுங்க. இப்ப அந்த பிள்ளைக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லல்ல, அதனால அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டு அலையுது.
என்னக்கா சொல்லுதீங்க சுத்திக்கிட்டு அலையுது அது இதுன்னு? அந்த பிள்ளை என்ன செஞ்சுது?
ஏட்டி சொல்லுறத காது கொடுத்து ஒழுங்கா கேளுங்க. ஆ சொல்லு சொல்லு, எல்லா காதும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கு. அந்த பிள்ளை அந்த மொட்டை மண்டையனை டைவர்ஸ் பண்ண போதான். அதுக்கு பிறகு இன்னொரு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கு. என்னட்டி செய்தா ஒழுங்கா சொல்ல. நம்ம ஊர்ல ஊர் கடைசியில ஒரு பங்களா இருக்கு தெரியும்ல?
ஆமா, அந்த பெரிய பங்களா தானே, அதுக்கு என்ன இப்போ?
அந்த வீட்டுல ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து நம்ம ஸ்கூல்ல தான் வேலை பார்க்கானா. அவனும் ஒரு டீச்சர் தானா. அந்த பையனை பாக்குறதுக்கு தான் இந்த பிள்ளை தினமும் வீட்டுக்கு போகுதான். இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க போல.
இவளுக்கு என்ன சொல்லுதாளுக? மது என்னைய டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொருத்தனை கெட்ட போறாளோ?
ராதாக்கா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? மது அப்படியே செய்தா? அந்த பிள்ளை இன்னொருத்தனையா கல்யாணம் பண்ண போகுது?
ராதா, இருந்தாலும் மது அப்படியெல்லாம் செய்ய மாட்டா. நீ அப்படியெல்லாம் சொல்லாத, அவ நல்ல பிள்ளை. நல்ல பிள்ளைதான். அதுக்குன்னு இந்த மொட்டை மண்டையை அவளை போட்டு கொடுமைப்படுத்தினான்னா அவ பாத்துக்கிட்டே சும்மாவா இருப்பா? இப்ப அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு அவளுக்கு பிரச்சனையே கிடையாதுல்ல. அதுக்கு பிறகு அவ யாரனாலும் கல்யாணம் பண்ணிக்கிடலாம்ல. அதான் அந்த பையனை கல்யாணம் பண்ண போறான்னு நினைக்கேன்.
அவங்க வீட்டுக்காருக்கு தெரிஞ்சா என்ன செய்வாரு?
என்ன செய்ய முடியும்? அவனால ஒண்ணும் செய்ய முடியாது. அவ தான் டைவர்ஸ் பண்ணிருவாள்ல. பிறகு அந்த பிள்ளை யார கல்யாணம் பண்ண இவனுக்கு என்ன? ஏட்டி, அந்த பங்களா வீட்டு பையன் பணக்கார பையனாச்சே, அந்த பையனையே கல்யாணம் பண்ண போறா? பரவாயில்லையேட்டி, நல்ல பெரிய ஆளாதான் பிடிச்சிருக்கா. ஆமாட்டி, அவன் பெரிய கோடீஸ்வரன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இனிமையாவது அந்த பிள்ளை நல்லா இருக்கட்டும். இந்த வழுக்க மண்டையும் தலையில துண்டை போட்டு போக வேண்டியதான். சரி, நாம என்ன செய்ய முடியும்? அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் முடிவு பண்ணணும். அந்த பிள்ளை எப்படி இருக்கணும்னு அவ முடிவு பண்ணிக்கிடட்டும்.
சரி, நம்ம அந்த கதையை பேசி என்ன செய்ய? வாங்க வீட்டை பார்த்து போவோம், வயிறு பசிக்கி.
சரி வாங்கட்டி, நம்ம வீட்டுல போய் வேலையை பார்ப்போம். அப்போ ராத்திரி நேரத்துல நம்ம வந்து அந்த பங்களா வீட்டுக்கு போனா அங்க மது பிள்ளை இருக்கும், பார்க்கலான்னு சொல்லுதீங்க.
ஆமாட்டி, தினம் அந்த பிள்ளை அங்கதான் இருக்கு, நான் கூட பாத்திருக்கேன்.
இந்த மதுவுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நான் இருக்கும் போதே இன்னொருத்தன் கூட சுத்திக்கிட்டு அலைவா. அவளை சும்மாவே விடக்கூடாது. இன்னைக்கு ராத்திரி கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போகணும். போய் இன்னைக்கு ரெண்டு பேரையும் கையும் களவுமா புடிச்சு நிக்க வச்சு கேள்வி கேட்க போறேன். இன்னைக்கு அடிக்கிற அடிய வாழ்க்கையில என்னைக்குமே அவ மறக்க மாட்டா.
ஏட்டி, நம்ம போட்டு வச்ச திட்டம் கரெக்டா வேலை செய்யுதுட்டி. வழுக்க மண்டையே வேலையை ஆரம்பிச்சிருவான். இன்னைக்கு அவன் முடிவு பண்ணிட்டான், இன்னைக்கு ராத்திரி அந்த வீட்டுக்கு போவான். இருந்தாலும் நம்ம நான் மது பிள்ளைய பத்தி இப்படிலாம் தப்பா பேசியிருக்க கூடாதுல்ல. அதுக்குன்னு சில்பாவை இன்டர்வியூக்கு அனுப்பி விட்ட மாதிரி இவனை கொண்டு போய் அங்க இன்டர்வியூ இருக்கு போங்கன்னு சொன்னா போவானா? இல்ல சந்திரமுகி வீட்டுல பேய் இருக்கு அங்க போன்னு சொன்னா போவானா? இப்படி ஏதாவது போய் சொன்னாதானே போவான். நம்ம அனுப்பி விட்டதோட நம்ம வேலை முடிஞ்சிட்டு மிச்ச வேலையை சந்திரமுகி பாத்துக்கிடுவா.
அப்போ இன்னைக்கு ராத்திரி நம்மளுக்கு சிவராத்திரி தான். இன்னைக்கு பூரா நம்ம முழிச்சு கிடந்து இந்த வழுக்கு மண்டையை என்ன செய்யுதான், எங்கே போகிறான், எப்படியெல்லாம் அடி வாங்குதான்னு நம்மளும் வேடிக்கை பார்க்கணும்.
எம்மாடி, நம்மளுமா பேய் வீட்டுக்கு போகணும்? ஏட்டி, அது பேய் வீடுன்னு சொல்லாதட்டி, நம்ம சொந்தக்காரங்க வீடுன்னு சொல்லு. அது கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி, நம்ம எப்பனாலும் போகலாம் வரலாம். பேய் நம்மளை ஒன்றும் செய்யாது.
செத்தான் வழுக்க மண்டையன்.
சீக்கிரம் வேலையை முடிச்சிடணும். நெட்டச்சி வேற கூப்பிட்டா, போக வேண்டி இருக்கு.
மருமோளே, இன்னைக்கு என்ன சமையல்?
எத்தை கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு, அப்பளம் வச்சு, தயிர் வச்சு.
என்னடி அப்பளத்தை வச்சு கத்திரிக்காயை வச்சுன்னுக்கிட்டு இருக்க? ஒரு கறி மீன் கிடையாதா?
கறியும் மீனுமா? எத்தை இது புரட்டாசி மாசம்.
எந்த மாசமா இருந்தா எனக்கு என்ன, கறி குழம்பு வை.
எத்தை புரட்டாசி மாசம் மீன் கறி திங்க கூடாது தே, சாமி குத்தமாயிரும்.
ஏண்டி இப்படி உயிரை வாங்குதே?
எத்தை சொன்ன கேளுங்க, இந்த ஒரு மாசம் எதுவும் சாப்பிடக்கூடாது, அடுத்த மாசம் தான் வச்சு தருவேன்.
வருஷம் வருஷம் உன் கூட ஒரே ரோதனையா போச்சு. எப்ப பார்த்தாலும் புரட்டாசி மாசங்க கார்த்திகை மாசங்க எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க.
என்னத்தை செய்ய, பெரியவங்க கண்டுபிடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம அதை கரெக்டா கடைபிடிக்கணும்ல.
நல்ல கடையை புடி போ. எனக்கெல்லாம் இன்னைக்கு கறி குழம்பு கண்டிப்பா வேணும்.
கத்திரிக்காய் குழம்பு வச்சு தாரேன், கண்ணை மூடிக்கிட்டு தின்றுங்க.
உன் கத்திரிக்காய் குழம்பு வச்சு நீயே தின்னு. எவ வீட்லயாவது இன்னைக்கு கறி குழம்பு வச்சிருப்பா, நான் போய் வாங்கிட்டு வந்து தின்னுக்கிடுதேன்.
ஓஹோ, அவ்வளவு தூரம் போயிட்டீங்களோ?
ஆமாட்டி, நீ வைக்கிற சோத்தையும் குழம்பு என்னால் திங்க முடியாது. நான் போய் என் இஷ்டத்துக்கு தின்னுக்கிடுதேன்.
பாக்கேன் பாக்கேன், எவ வீட்டுல இன்னைக்கு கறி குழம்பு வைக்கான்னு நானும் பாக்கேன்.
இவ வைக்கலன்னா ஊருக்குள்ள எவளுமே வைக்க மாட்டான்னு நினைச்சிட்டா போல. நம்மளுக்குன்னு எவ்வளவு ஒரு இளிச்சவாயி சிக்காமையா போயிருவா. அவளை போய் இன்னைக்கு பாத்துக்கிடுதேன்.
அட கடவுளே, இவங்க போய் இன்னைக்கு கறி குழம்பு தின்னுட்டாங்கன்னா என் விரதம்லாம் எனத்துக்கு ஆவறது? சரி, இன்னைக்கு இவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே போய் கறி குழம்பு திங்க விடாம பண்ணிடணும். நீ எங்கே போனாலும் நான் ஃபாலோ பண்ணுவேன்.